என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன். இரண்டு நிமிடம் மட்டும் கேள் தங்கமே. என்னை நீ தவறவிட்டு விடாதே. நீ செல்ல விரும்பும் இடம் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் கவலை இல்லை. அந்த இலக்கை நீ அடையும் தீவிர எண்ணமும் உறுதியும் உன்னுள் இருக்கின்றது என்பதை உன் அப்பன் முருகன் நான் அறிவேன். விடா முயற்சி கொண்ட மனதை பிரபஞ்சமே தடுத்து நிறுத்த முடியாது தங்கமே. நீ முன்னேற முடிவு செய்த அந்த நொடியிலேயே நான் உன் பாதையை ஒளியால் நிரப்பி இருக்கின்றேன். உன்னை உன் தலை எழுத்துக்கேற்ற உயரத்திற்கு அழைத்து செல்வதற்கு எல்லா சக்திகளும் தயாராக நிற்கின்றன. நீ எடுத்து வைக்கும் அடியிலும் என் அருள் உனக்கு பின்னால் நின்று உன்னை தாங்கும். பயம் வேண்டாம். நீ முடிவு செய்வாய், ஆனால் நான் வழி செய்து தருவேன். நான் உன் துணை நிற்கும் வரை எந்த தடையும் உன்னை தடுத்து நிறுத்தாது. நீ சென்று அடைய வேண்டிய அந்த உயரத்தை கண்டிப்பாக அடைவாய். சிலர் சொற்களாலும் செயல்களாலும் உன்னை புண்படுத்த முயல்வார்கள். ஆனால் நீ அமைதியாக சிரித்துவிட்டு முன்னே செல். அவர்களின் மனதில் இருக்கும் குழப்பம், அவர்களின் நடத்தை, அது உன் பாதையை முடக்காது. உன் அமைதியே உன் பலம். நான் உன் மனதை காக்கிறேன் என்பதை நினைவில் கொள் தங்கமே. புயலின் நடுவிலும் நீ மலை போல் நிலைத்திரு. உன்னுள் இருக்கும் ஒளி எந்த இருளையும் வெல்லும். கோபத்தை விட்டுவிடு. உன்னை நேசிப்பவர்களிடம் அன்பை வளர்த்துக்கொள். அன்பு உன்னை உயர்த்தும் பாதையாக மாறும். உன் தூய மனம் என் அருளின் பாத்திரம். யாரின் வார்த்தையாலும் உன் அமைதி யாராலும் குலையக்கூடாது. நான் உன்னுடன் இருக்கின்ற வரையில் புன்னகையை இழக்காதே. அதுவே உன்னுடைய வெற்றியின் ஒளி. நீ இதுவரை காணாத ஒரு சிறப்பான நாளை நான் உனக்கு தரப்போகின்றேன். இது போன்ற நாள் என் வாழ்க்கையில் எப்போதும் இல்லை என்று மகிழ்ச்சியுடன் சொல்லும் அந்த நாளை உருவாக்குவதற்காகத்தான் இன்றைய ஒவ்வொரு நாளிலும் உன்னை நான் முயற்சிக்க செய்கின்றேன். நீ ஒவ்வொரு விடியலையும் நல்ல சிந்தனையோடு தொடங்கு.
நல்ல எண்ணம் விதையாக இருந்தால் அதன் கனிகள் நிச்சயம் நன்மையாகும். உன் முயற்சியில் என் அருள் கலந்து இருக்கும்போது எந்த தடையும் நிலைக்காது. மனம் நம்பிக்கையில் நிலைத்தீரு. ஒவ்வொரு நாளையும் உன் வாழ்க்கையின் சிறந்த நாளாக ஆக்கும் எண்ணத்துடன் வாழ். விரைவில் நீ உணரும், நான் உன் பக்கம் இருந்தால் வாழ்க்கை எப்போதும் அருளால் நிரம்பி அதிசயமாக மாறும். ஓம் முருகா.